நமஸ்காரம். இன்று திருமங்கையாழ்வாருடைய அவதார திருநட்சத்திரம், கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம். நாளை கார்த்திகை மாதத்து ரோகிணி நட்சத்திரம் திருப்பாணாழ்வார். அடுத்தடுத்து இரண்டு ஆழ்வார்கள் ஆண்டுகள் பல கழித்துத்தான் பிறந்தனர். திருப்பாணாழ்வார் முன்னால் பிறந்தவர், 9வது ஆழ்வார். திருமங்கை மன்னன் 10வது ஆழ்வார். இவ்விருவருக்கும் ஒரு ஒற்றுமை, அருகருகிலே பிறந்ததோர் ஒற்றுமை. அதோடு திருமங்கையாழ்வார் அர்ச்சாவதாரம்னு வழங்கப்படுகிற விக்கிரக வடிவத்தில் கோயில் கொண்டிருக்கும் வெவ்வேறு தலங்களில் இருக்கும் எம்பெருமான், மலைக்கு மேலே, கடற்கரையிலே, நதிக்கரையிலே, காட்டிலே, எத்தனையோ இடம், அது ஒவ்வொன்றையும் நினைத்து உருகி உருகி பாடியவர் திருமங்கை ஆழ்வார். அவருக்கு வைகுந்தம், பார்க்கடல், கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், நரசிம்ம அவதாரம் இவற்றையெல்லாம் பிடிக்கும், நிறைய பாடியும் இருக்கிறார். ஆனாலும் அவருடைய நோக்கம்னு பார்த்தால் அவர் சொல்ல வந்த கருத்து இதோ அர்ச்சாவதாரம், விக்கிரக வடிவத்தில் இருக்கும் கோயில்களில் இருக்கும் பெருமான், அவரைத்தான் நாம் நெருங்க முடியும், கிட்ட முடியும், காண முடியும். இந்த பெருமானா வைகுந்த பெருமானான்னு கேட்டால் வைகுந்தநாதனை விரும்ப மாட்டேன், என் அருகில் இருக்கும் இவ்வெம்பெருமானைத்தான் விரும்புவேன் என்கிற அளவுக்கு உறுதியோடு இருந்தவர். எல்லா திருத்தலங்களிலையும் அவருக்கு ஆசை. ஆனால் திருப்பாணாழ்வார் அரங்கனிடத்தில் மட்டுமே ஆசை கொண்டிருந்தார். உறையூர் எனும் க்ஷேத்திரம் திருச்சியில் உள்ளது, கமலவல்லி தாயாருடைய ஸ்தானம். அங்குதான் இவ்வாழ்வார் அவதரித்தார். அவர் திருவரங்கநாதனிடத்தினுமே பக்தி கொண்டிருந்தவர். அவரை திருவடியிலிருந்து திருமுடி வரை ஒவ்வொன்றாக பாடியவர். ஆக இந்த ரெண்டு ஆழ்வார்களுக்கும் அர்ச்சாவதாரத்தில் இன்று நம்மால் அடையக்கூடிய பெருமானிடத்தில் தான் விருப்பம்.
இதுதான் அவர்கள் கருத்துன்னு தெரிந்து இதோ அவர்கள் திருநட்சத்திரத்தை, அவர்களுடைய அவதார தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அவர்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அவர்கள் விருப்பத்தை நம்மால் ஆனவுக்கு தொடர்ந்து நடத்தி கொடுக்கலாமே. அவர்களால் பாடப்பட்ட அந்த க்ஷேத்திரத்துக்கு செல்வது, அங்கு நம்மாலான தொண்டுகளை செய்வது, சின்ன சின்னதாக கூட இருக்கலாம். ஆங்காங்கு உழவாரப் பணிகள் நடந்து வருகின்றன. போற்றப்பட வேண்டியவர்கள். புதுக்கோயில் கட்டுவது என்பதை காட்டிலும் பழைய கோவில்களை பராமரிப்பது மிகவும் முக்கியம். ஒரு புறத்தில் கோயில் இல்லாத இடத்தில் கோயில்களை எழுப்ப வேண்டும், அது சிறப்பான தர்மம். கோயில் இருக்கும் இடத்தில் பராமரிக்க வேண்டும். பெருக்கி மெழுகுவது, புல் பிடுங்குவது, முளைத்திருக்கும் செடிகளை எல்லாம் பார்த்து செப்பனிடுவது, பூக்கட்டி கொடுப்பது, இப்படி எத்தனையோ தொண்டுகள் ஒரு கோயில் என்றால் இருக்கும். இதெல்லாம் செவனே நடைபெறுகிறதா? இங்கு நமக்காக வந்திருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நம்மால் ஆன தொண்டுகளை செய்கிறோமா? இதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும்னு இந்த ஆழ்வார்கள் விரும்பினார்கள். அதை நாம் என்ன நம்மால் இயன்றளவு செய்தாலும் அதுதான் அந்த ஆழ்வார்களுக்கு அவர்கள் கொடுத்து போன கருத்துகளுக்கும் பாசுரங்களுக்கும் நாம் செலுத்தக்கூடிய ஒரு சிறு கைமாறு. அவர்கள் பகவானே நமக்கு விளக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்மால் திரும்ப செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் ஆசைப்பட்டதை செய்யலாமே. நமக்கு இருக்கும் வேலை பளு, இவற்றுக்குள் குடும்ப பாரம், பொறுப்புகள், இது எல்லாவற்றுக்கும் நடுவில் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அங்கு செல்ல வேண்டும். அவர்களால் பாடப்பட்ட தலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகே இருக்கும் இடமா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போவது தரிசனத்துக்கு மட்டும் என்றுதான் இன்றைய காலகட்டத்தில் உள்ளது. ஆனால் ஆழ்வார்கள் அப்படி ஆசைப்படவில்லை. அது மட்டும் போதாது, செய்து அங்கு போய் நாம் ஏதாவது செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும்.
இல்லையே கூட்டமாக இருக்கிறது, உள்ள போய் சேவிப்பதே முடியவில்லை, தொண்டு எங்கே செய்ய என்று கேட்டால் அது கூட்டம் உள்ள கோயில்களை பற்றி. எத்தனையோ கோயில்களில் இலை தழைகள் குப்பை விழுந்திருந்தால் எடுக்கக்கூட ஆள் இருக்காது. அதெல்லாம் நாம் போய் செய்தால் யார் தடுக்க போகிறார்கள்? வெத்தலை பாக்கு வாங்கி போகிறோம், வாழைப்பழம் கொண்டு போகிறோம், தாராளமாக சமர்ப்பிக்கலாம். மஞ்சள் குங்குமம் தாயார் சன்னதி கொண்டு போய் கொடுக்கலாம். நெய் விளக்கு ஏற்றலாம், எண்ணெய் விளக்கு ஏற்றலாம், 12 பிரதட்சணங்கள் பண்ணலாம், எத்தனையும் செய்யலாம். ஆனால் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும். எது எது என்று கேட்டுக்கொண்டிருப்பதோ, வெறுமனே தரிசனத்தோடே வந்துவிட்டோம் என்று இருப்பதோ அவ்வளவு சிறப்பானதல்ல. செய்யலாம், ஆனாலும் இன்னும் செய்ய வேணுங்கிற ஆசையோடு செய்ய வேண்டும். இதுதான் திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் போன்ற ஆழ்வார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழி. அதை செய்தால் அவர்கள் பேரானந்தம் அடைவார்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.